இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியாக அவருடைய வழிகளிலே நம்மை வழி நடத்துவாராக. நாங்கள் இப்போ கிறிஸ்மஸ் சீசனுக்குள்ளே வந்திருக்கிறோம். இன்னும் 2-3 வாரங்களில் நாங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை கொண்டாட போகிறோம். இந்த வருகிற காலங்களில் அந்த காரியங்களை குறித்து, ஆண்டவருடைய பிறப்பை குறித்து அநேக காரியங்களை சிந்திக்கலாம் என்று நான் எண்ணியிருக்கிறேன். கர்த்தர் அதற்கு நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பிறப்பு அதை நினைக்கும் போது அதுக்கு முதலாக இது மந்த் ஆஃப் செலிப்ரேஷன். இந்த மாதத்திலும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுவதற்கு கர்த்தர் அநேக காரியங்களும் உங்களுக்கு கொடுப்பாராக. அது மட்டுமல்ல, வருகிற வருஷம் 2026க்கு நம்மை தயார்படுத்தும்படியாக 2025 2025 பார்க்கிலும் நம்முடைய 2026 மிகவும் ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாக இருக்கும். நீங்கள் இதை நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் வேதம் அப்படித்தான் சொல்கிறது. நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கும், சூரிய பிரகாசம் போல் இருக்கும். நீதிமானுடைய 2025 2026 2025 பார்க்கிலும் அதிக பிரகாசம் உள்ளதாயிருக்கும், அதிக ஆசீர்வாதம் உள்ளதாயிருக்கும் என்றால் வசனம் சொல்லுகிறது. அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல. கர்த்தர் சொல்லி இருப்பார் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆகையால் 2026 எங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்கும். அதற்கு கர்த்தர் நம்மை அதை நாங்கள் அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக நம்மை அவர் தயார்படுத்துவாராக. நாங்களும் எங்களை நாங்களே தயார்படுத்த இந்த காலங்களை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆண்டவருடைய பிறப்பை பற்றி நாங்கள் சிந்திக்கும் போது முதலாவது நம்முடைய இருதயத்தில் வருவது தேவனுடைய அன்பு. கர்த்தர் அப்படியாக அதே அன்புடையவர்களாக நம் ஒவ்வொருவரையும் மாற்றுவாராக, என்னை மாற்றுவாராக, உங்களை மாற்றுவாராக. யோவான் 3:16 நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அதை ஆங்கிலத்தில் வாசிக்கும் போது அது வித்தியாசமான விளக்கத்தை நமக்கு கொடுக்கிறது. John chapter 3:16, For God so loved the world that he gave his only begotten son. முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது God so loved the world. அவர் நம்மை அதிகமாக அன்பு கூர்ந்தபடியினார் தம்முடைய ஒரே குமாரனை நமக்கு கொடுத்தார். ஆங்கிலத்தில் பார்க்கும்போது என்ன காரியம் புதிதாக விளங்குது என்று சொன்னார். அவர் அன்பு கூர்ந்தபடியினார் அந்த அன்பை வெளிப்படுத்தத்தக்கதாக தன்னுடைய குமாரனை கொடுத்தார். உதாரணமாக இப்படி நினைத்து பார்த்துக் கொள்ளுங்க. நாங்கள் இருக்கிற எங்களுடைய கம்யூனிட்டி, நம்முடைய தமிழ் கம்யூனிட்டியை நாங்கள் அதிகமாக நேசிக்கிறோம். ஒரு நாள் ஒருவர் வந்து சொல்லுகிறார், தமிழ் கம்யூனிட்டியை நான் அழிக்கப் போகிறேன், என்று சொல்லும்போது அதுக்கு அவர் கட்டளை ஒரு காரியத்தை சொல்லுகிறார். உன்னுடைய பிள்ளையை நீ சாக கொடுத்தாய் என்று சொன்னால் நான் அதை அழிக்காமல் பார்த்துக்கொள்வேன். இந்த காரியத்தை நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். அதுக்கு நாங்கள் ஒப்பாக சொல்ல முடியாது. ஆனாலும் இதை விளங்க கொண்டோம் என்று சொன்னால் நமக்கு அநேக காரியங்களை இதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள முடியும். தமிழ் சமுதாயத்தை நாங்கள் இருக்கிற சமுதாயத்தை ஒருவர் அழிக்கப் போகிறார் என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், இந்த குழந்தையை நீ சாக கொடுத்தி என்று சொன்னால் இந்த சமுதாயத்தை நீ காப்பாற்ற முடியும். அப்பொழுது நீங்கள் உங்களுடைய குழந்தையை கொடுக்கிறீர்கள். அது என்ன விளங்குகிறது சொன்னால், நீங்கள் ஏற்கனவே அந்த சமுதாயத்தை நேசிக்கிறீர்கள். ஆனால் அது யாருக்கும் தெரியாது. ஆனால் இப்பொழுது நீங்கள் உங்களுடைய குழந்தையை கொடுத்தபடியினால் அந்த சமுதாயத்திற்கு ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும் நீங்கள் எவ்வளவு தூரம் தங்களை நேசிக்கிறீர்கள் என்று. இதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்றால் இதுதான் இந்த காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8 தொடக்கம் 10 வசனங்களே யோவான் திருப்பவும் இப்படியாக இந்த காரியத்தை எழுதுகிறார். 1 யோவான் 4:8, அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். God is love. இது அன்பாகவே இருக்கிறார் என்று மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. மூல மொழியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் God is love, ஆண்டவரே அன்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய ஒரே பேறான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. ஏற்கனவே ஆண்டவர் நம்மை நேசிக்கிறார். அது நேசிக்கிறார் என்பது நமக்கு எப்படி தெரிய வருகிறது என்று சொன்னால், அவர் தன்னுடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்ததாலே. அவர் கொடுத்ததால தான் தெரிகிறது, நம்ம எல்லோருக்கும் தெரிய வருகிறது எவ்வளவு தூரமாய் அவர் நம்மை நேசிக்கிறார். எனக்காகவும் உங்களுக்காகவும் தன்னுடைய ஒரே குமாரனை கொடுத்தபடியினால் இப்ப நமக்கு தெரிகிறது எவ்வளவு தூரம் தன்னுடைய பெஸ்டான ஒன்றை எனக்கு கொடுத்ததுனாலே, திருவதனிக்காக ஆண்டவர் மரித்ததுனாலே, தன்னுடைய குமாரனை பார்க்கிலும் அவர் என்னை அதிகமாய் நேசிக்கிறார். அல்லது நான் நரகத்துக்கு போகக்கூடாது, நான் நித்திய ஜீவனை உடையவளாய் இருக்க வேண்டும் என்று அவர் என்மேல் வைத்த அன்பினாலே தன்னுடைய குமாரனை கொடுத்தார். அது கொடுத்ததுனாலே நமக்கு தெரிகிறது எவ்வளவு தூரம் தேவன் நம்மேல் அன்பாய் இருக்கிறார். எனக்கு பிரியமானவர்கள், அதே அன்பை நாங்கள் சுமந்து செல்கிறவர்களாக இருக்கும்படியாக, இந்த உலகத்திலே அன்பை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாக, அது அகாப்பே அன்பு, அன்கண்டிஷனல் லவ், அதை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாக கர்த்தர் நம்முடைய இருதயத்தை தேவ அன்பினாலே இந்த நாட்களில் நிரப்புவாராக. எனக்கு அந்த அன்பு தேவையாயிருக்கிறது. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் அந்த அன்பு தேவையாயிருக்கிறது. அந்த அன்பினாலே நாங்கள் நிரப்பப்படும் போது நாங்கள் மற்றவர்களுக்கு அந்த தேவ அன்பை கொடுக்கிறவர்களாக இருக்க முடியும். பரலோகத்திலே அநேக பேர் சொல்லியிருக்கார்கள், நாங்கள் பரலோகத்திலே காரியங்களை பார்த்தோம் என்று. எல்லாம் உண்மை அல்ல. சில மனிதர்கள் சொல்லும்போது நமக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் சொல்லுவார், இவர்கள் உண்மையை பேசுகிறார்கள் என்று. அநேக மாணவர்கள் சொல்லு காரியங்கள் ஒரே மாதிரி இருப்பதை நாங்கள் பார்க்க முடியும். பரலோகத்தில் போனவர்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் போது ஒன்று சொல்வார்கள், அங்கே எல்லாவற்றுக்கும் ஜீவன் இருக்கிறது. அங்கே இருக்கிற மரம், செடி, கொடி எல்லாவற்றையும் அவர்கள் பார்க்கும்போது அவர்கள் ஒரு காரியத்தை அறிந்து கொள்கிறார்கள். அங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் ஜீவன் இருக்கிறது, நித்திய ஜீவன் இருக்கிறது. அங்கே முழுவதும் வெளிச்சம் இருக்கிறது. எவ்வளவு வேணும் பரலோகத்திலே இருள் இல்லை, முழுவதுமாக வெளிச்சம் இருக்கிறது. இன்னொரு காரியத்தை சொல்கிறார்கள், அந்த பரலோகத்திலே போய் நிற்கும் போது அந்த அன்பு அதை நாங்கள் சுவாசிக்கக்கூடியதா இருக்கிறது, அது உணரக்கூடியதா இருக்கிறது. எல்லா இடத்திலும் தேவனுடைய அன்பு நாங்கள் சுவாசித்தோம் என்று சொன்னால் அந்த அன்பை நாங்கள் சுவாசிக்கக்கூடியதா இருக்கிறது. அந்த அன்பை நாங்கள் உணரக்கூடிய அந்த காற்றிலே அவருடைய அன்பு இருக்கிறது. எல்லா இடங்களும் அப்படி அந்த அட்மாஸ்பியர் ஃபுல்லாக தேவனுடைய அன்பு நிரம்பி இருப்பதை நாங்கள் உணர முடிகிறது என்று சொல்கிறார்கள். எனக்கு பிரியமானவர்களே, அந்த பரலோகத்திலே அதே காரியம் இந்த பூலோகத்திலே வர வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொன்னார், பரலோகத்திலே செய்வது போல உம் சித்தம். பரலோகம் அந்த அன்பினால் நிரம்பி இருக்கிறது போல நாங்கள் உலகத்துக்கு உப்பா இருக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் அந்த அன்பை நாங்கள் சுமந்து செல்கிறவர்களாயிருப்போம் என்று சொன்னார். இந்த உலகம் தேவனை அறிந்து கொள்ளும். நாங்கள் தேவனுடைய அன்பை தேவனை மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாயிருப்போம். இன்னொரு காரியம் சொல்கிறார்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சந்தித்தவர்கள் சொல்கிறார்கள், அவருடைய இடத்திலிருந்து அந்த அன்பு அப்படியே ஊஸ் பண்ண, love is oozing from him. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவரிடத்திலிருந்து அன்பு ஒரு திரவம் போல வெளியிலே வருகிறதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட நிலைமையில நாங்கள் இருந்தாலும் அப்படியாக நம்ம அக்செப்ட் பண்ணுகிற அந்த அன்பு, அவருடைய கண்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அப்படியே அன்பு அந்த கண்களிலிருந்து வெளியே வருகிறதை பார்த்திருக்கிறார்கள். அவர்கள் பேசும்போது அப்படி அன்பு வெளியே வருவதை பார்த்திருக்கிறார்கள். அதே காரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. அவருடைய குமாருடைய சாயலுக்கு நாங்கள் ஒப்பாயிருக்கும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த தேவனுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற நம் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் அந்த தேவ அன்பினால் நம்மை நிரப்புவாராக. எப்படி பரலோகத்தில் அவர்கள் அதை இன்ஹேல் பண்ண முடிகிறதோ, அந்த அன்பை அவர்கள் சுவாசிக்க முடிகிறதோ, அந்த அட்மாஸ்பியர்ல இருக்க அன்பை அவர்கள் உணர முடிகிறதோ, அப்படியாக நம்முடைய இருதயத்தை தேவ அன்பினாலே கர்த்தர் நிரப்புவாராக. அப்படியாக நிரப்பி இந்த தேவனுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிற இந்த வேளையிலே, அது மட்டும் இந்த நாளோடு மட்டுமல்ல, நாங்கள் அப்படியே அன்பிலே நிறைந்தவர்களாக இருக்கும்படியாக நம்மை பார்க்கிறவர்கள் கர்த்தர் அன்பாயிருக்கிறார், திருவதனி அன்பாய், உங்களுடைய பேரை போட்டுக்கொள்ளுங்கள். God is love, Thiruvathani is love. நீங்கள் உங்களுடைய பேரை போட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் is love என்று மற்றவர்கள் சொல்லத்தக்கதாக இந்த நாளிலிருந்து கர்த்தர் அதற்குரிய கிருபையை கொடுப்பாராக. வேதம் சொல்லுகிறது, அவருடைய சித்தத்தின்படி நாங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்கிறோம், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக தேவ அன்பினால் நாங்கள் நிறைந்தவர்களாக இருக்கும்படியாக, எங்களால் அது ஒன்றும் கூடாது.
ஆனால் தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அன்பினால் எங்களை நிரப்பும் என்று கேட்கும் போது தேவன் நம்முடைய இருதயங்களை அந்த தேவ அன்பினாலே நிரப்பி மற்றவர்கள் நம்மிலே கிறிஸ்துவை பார்க்கத்தக்கதாக, அந்த தேவ அன்பை நம்மிலே பார்க்கத்தக்கதாக, அந்த பரலோகத்தின் அந்த இயல்பை, பரலோகத்தின் இயல்பை இந்த பூமியில மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. அப்படியாக.